ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், சாஸ்திரமும் சமையலும். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைமாக பார்க்குறதா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். ஈவினிங் வந்து பார்த்திங்கன்னா பாப்பாவுக்கு வந்து நான் வந்து மசால் போண்டா, உருளைக்கிழங்கு மசால் போண்டா, டீக்கடை மசால் போண்டா அதுதான் வச்சுக்கோங்களேன். பாப்பா வந்து ஸ்கூல் விட்டு வர்றப்ப கிராஸ் பண்ணுறப்ப எனக்கு அந்த டீ கடையில் பார்த்துட்டு ரொம்ப ஆசையாக இருக்குது இந்த மசால் போண்டான்னு கேட்டுகிட்டே இருப்பாள். உருளைக்கிழங்கு மசால் போண்டா அதுதாங்க செய்கிறோம். உருளைக்கிழங்கு 1/4 கிலோ நல்லா உப்பு போட்டு வேக வச்சு அதை நல்லா மசிச்சு எடுத்துக்கலாங்க. கட்டி இல்லாமல் நல்லா மசிச்சுக்கணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். ரெட் சில்லி, மஞ்சள் தூள், உப்பு, பெருங்காயம், கரம் மசாலா, உங்களுக்கு வேணும்னா மட்டன் மசாலா கூட போட்டுக்கோங்க. எல்லாம் போட்டுட்டு பொடியாக நறுக்குன இஞ்சி, பச்சை மிளகா, வெங்காயம், மல்லித்தழை எல்லாம் போட்டு கையில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டு நல்லா நைஸாக பிசைஞ்சுக்கணுங்க. இதை வந்து இந்த ஷேப் வந்து பார்த்திங்கன்னா நம்ம பெருசாக வேணும்னாலும் பெருசாக பிடிச்சிக்கலாம், சின்னதாக வேணும்னாலும் சின்னதாக பிடிச்சிக்கலாம். நான் மிடிலாக இருக்கிற மாதிரி தான் பிடிச்சி வச்சுக்கிட்டேன், குட்டி குட்டியாக. இந்த ஷேப்பில் நம்ம நல்லா பிடிச்சிக்கலாம். உருளைக்கிழங்கு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப வேகவும் விடக்கூடாது, கெட்டியாக இருக்கணும். அப்போ தான் வந்து நமக்கு வந்து எடுத்து சாப்பிட்றப்ப நல்லாயிருக்கும். இல்லைன்னா கொல கொலன்னு இருக்கும். அந்த மாதிரி இதை நீங்கள் கரெக்டாக ரெடி பண்ணிக்கிங்க. நல்லா டைட்டாக இருக்கணும் உருண்டை வந்து. நான் ரெடிமேட் மிக்ஸ் தான் எடுத்துக்கிட்டேன் கடையிலேருந்து. இதை வந்து பார்த்திங்கன்னா நல்லா தோசை மாவு பதத்துக்கு பிசைஞ்சு வச்சுக்கணும். தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணி வச்சுக்கணும். குட்டி குட்டி போண்டாவாக போட்டு நம்ம 200 கிராம் எண்ணெய் அந்த அளவுக்கு தான் நான் எடுத்துக்கிட்டேன். அந்த அளவுக்கே நம்ம சுட்டு எடுத்துக்கலாம். நிறைய ஃபுல்லாக ஊற்றணும்னு இல்லை, நான் எப்போவுமே அப்படி தான் பண்ணிக்குவேன். டீப் ஃப்ரை திரும்ப திரும்ப ஒரே எண்ணெய் யூஸ் பண்ணாமல் கச்சிதமாக நம்ம ஊற்றிக்கிட்டோம் அப்படின்னாக்கா அதுக்குள்ளேயே பண்ணிக்கலாங்க. கடையில் போகிறப்பெல்லாம் நல்லா விதவிதமாக அடுக்கியிருக்கிறத பார்த்துட்டு சுய்யம், பஜ்ஜி, வடை எல்லாத்தையும் பார்த்துட்டு பாப்பா ஆசையாக கேட்டுக்கிட்டே இருப்பாள். அதை நான் வீட்டிலேயே உனக்கு செஞ்சு தரேன் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் ஈவினிங் வந்து இன்றைக்கி நான் செஞ்சு கொடுத்தேன்னு வச்சுக்கோங்களேன். இது மாதிரி நீங்கள் எத்தனை பேர் வந்து வீட்டிலேயே குழந்தைங்களுக்கு வந்து கடையில் அதிகமாக வாங்காமல் செஞ்சு கொடுப்பீங்கன்னு சொல்லுங்கள். இந்த டீ கடை போண்டா வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். எத்தனை நாள் சாப்பிட்டாலுமே சலிக்கவே சலிக்காது இந்த உருளைக்கிழங்கு போண்டா மட்டும் அவ்வளோ சூப்பராக இருக்கும். குழந்தைங்களுக்கு காலையிலேயே நம்ம செஞ்சு கொடுத்தோம்னா கூட ஒரு தயிர் சாதம் வச்சு நம்ம செஞ்சு கொடுத்துடலாம். செம்ம டேஸ்டியாக இருக்கும். நீங்களும் இதே மாதிரியே வீட்டில் செஞ்சு பாருங்கள். இதுலேயே நிறைய நீங்கள் வெஜிடபிள்ஸு, பட்டாணி, கேபேஜ் எல்லாம் போட்டு கூட நீங்கள் மிக்ஸ் பண்ணி குழந்தைங்க, ஏன்னா வெஜிடபிள்ஸ்லாம் சில குழந்தைங்க சாப்பிடாதுங்க, நம்ம இப்படி கூட மிக்ஸ் பண்ணி கூட கொடுக்கலாம். இந்த டயத்தில் நிறைய பட்டாணி சீசன்லாம் இருக்குது இல்லைங்களா, அதனால் நான் ஈவினிங் வந்து காஃபி போட்டு கொடுத்து இப்படி தான் கொடுத்தேன் பாப்பாவுக்கு. நீங்களும் இதே மாதிரியே ட்ரை பண்ணி பாருங்கள்.
Thank you.
Thank you. Video பிடிச்சிருந்தா லைக் ஒன்று கொடுத்துக்கோங்க.